உங்க அப்பத்தா உங்க அப்பத்தா நினைச்சாலும் என்னைய முடியாது.
நான் சொன்னாதான் நீங்க பெரிய ஆளாக முடியும். யார் உங்க பாட்டனுக்கு பதில் சொல்லுவேன், உங்க அப்பனுக்கு பதில் சொல்லுவேன், உங்க பிள்ளைக்கு பதில் சொல்லுவேன்.
சும்மா இருங்க, ஏதாச்சும் பேசணும். ஆ அப்படியா?
பேசுங்க. திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறளை முத அரங்கேற்றம் பண்ணது எங்கேன்னு உங்களை கேட்டிருக்கேன், சொல்லுங்க.
அது எதுக்கு தேவையில்லாத பேச்சு? வந்த விவரத்தை சொல்லிட்டு போலாம்.
ஆ, இவரு பேசையில இனுக்குமா, நான் பேசையில கசக்குமா?
இல்லைங்க, சரி உங்கள்கிட்ட என்ன விவரம் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன்.
ஆ, அப்ப கேட்ட கேள்வி பதில சொல்லுங்க.
விவரமா பேசுனீங்க, வந்த விவரத்தை சொல்லிட்டு போலாம் நான் இருக்கேன்.
ஏ, இந்த செம்மாவிக்கிற வேலை நம்மளுக்கு பிடிக்காது. கேட்ட கேள்விக்கு பதில் வரணும்.
ஏங்க அதுக்கெல்லாம் பதில் தெரியுங்க, வேற ஏதாச்சும் கேளுங்க.
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலனா என்ன கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
யாரு?
ஆ, ஆமா ஆமா, உங்களோட நாங்கள் பெரிய ஆளு, சரிங்களா?
நிஜமாவா உண்மையாவா? கேட்டு தெரிஞ்சுக்கிறவா? இருங்க. திருக்குறள் எழுதினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இயற்றியவர் திருவள்ளுவர் பெருந்தகை.
ஆ ஆ,
இருந்தாலும் கூட திருக்குறள் ஆகப்பட்டது எங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டது?
ஆமாம்.
முதல் முதல்ல மதுரை மாநகரம் மீனாட்சி பட்டினத்துல உள்ள பொற்றாமரை குளத்துல முதல் முதல்ல அரங்கேற்றம் செய்யப்பட்டது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருவள்ளுவர் மட்டும்தான் முதல்ல திருக்குறள் எழுதினாரா?
அப்புறம் எழுதுறது.
திருவள்ளுவர் மட்டும்தான் திருக்குறள் எழுதினாரா?
ஆமாம்,
என்ன நீங்கள் தானே சொன்னீங்க திருக்குறளை திருவள்ளுவர் எழுதினார்னு.
இருங்க இருங்க, விவரம் இருக்கு.
சாமியார்னா பொய், இவங்க பேசுனா பொய் பேசலாமா? ஆ,
திருக்குறளை இயற்றினவர் திருவள்ளுவர் உலக பொதுமறை, அது உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
சரி. ஆ,
ஆனா இருந்தாலும் கூட திருவள்ளுவர் மட்டுமே திருக்குறள் எழுதல, அவ்வை எழுதுனா திருக்குறள், அவ்வை அவ்வை பாட்டி எழுதுனா திருக்குறள். ஆனா இருந்தாலும் கூட திருவள்ளுவராகப்பட்டவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மட்டுமே எழுதல. சரிங்களா? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மட்டுமே எழுதல, அவர் எண்ணற்ற குறள்கள் எழுதியிருந்தாரு. எழுதியிருக்கும் பொழுது அப்பதான் இதை அரங்கேற்றம் செய்யணுமேன்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னன் இருக்கக்கூடிய திருச்சபைக்கு போறாரு. அப்படி திருச்சபைக்கு போகும் பொழுது அங்க போய் இவர் எழுதின அந்த இந்த பாடலை போய் அரங்கேற்றம் செய்ய போறாரு. அப்ப அரங்கேற்றம் செய்ய போறக்கூடிய வேலையில பாருங்க, அங்க இருந்த சபையில இருந்த யாருமே திருக்குறளை ஏத்துக்கல ஏத்துக்கல. இப்படி ஏத்துக்கலன்னு மனசு கஷ்டப்பட்டுருச்சு. நம்ம அந்த எப்படியாச்சும் இந்த அறிவு நெறிய இந்த மக்களுக்கு புகுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை எழுதி கொண்டு வந்தேன். ஆனா அந்த மன்னனே ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு எங்க போறாரு? இது இனிமே நம்மளுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தாய் மீனாட்சி இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துல போய் தூக்கி போட்டுலான்னு போறாரு.
சரி.
அப்படி போகும்பொழுது அப்பதான் பாருங்க, அந்த தாயை நினைச்சு மனசுல அப்படி கவலையோட போறாரு. அப்படி கவலையோட போய், தாயே நான் எத்தனையோ திருக்குறள் எழுதினேன், இப்படி உலக பொதுமறையை எழுதினேன், ஆனா அந்த மன்னனாகப்பட்டவன் ஏத்துக்கிறலையே ஏத்துக்கிறல, இனி இருந்து நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவன் மொத்தமா எழுதி வச்சிருந்த அந்த ஓலைச்சுவடிகளை பூராமே, அந்த திருக்குறளாகப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகளை பூரா அப்படி பொற்றாமரை குளத்துல போய் தூக்கி போட போக, அப்பத்தான் பாருங்க, அன்னைக்கு தான் பாருங்க அந்த மீனாட்சி தாயாகப்பட்டவள் வந்து அன்னைக்கு அந்த எழுதியக்கூடிய அந்த குறளை நிலைநாட்டியவள் தாய் மீனாட்சி அம்மா. காரணம் என்னன்னா அதுல எல்லா குறளையும் ஏற்றுக்கொள்ளப்படலை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மட்டுமே அந்த குளத்திலிருந்து மீண்டும் வந்தது.
இதை மன்னனாகப்பட்டவங்க சபை அத சபையில இருந்த அறிஞர்கள், தமிழ் ஞானிகள் எல்லோருமே அறிஞ்சாங்க, பார்த்தாங்க, கண்கூட பார்த்தாங்க. தாய் அந்த மீனாட்சி தாயே இதை ஏத்துக்கிட்டாலே நம்ம என்னடா அவ்வளோ பெரிய ஆளாடான்னு சொல்லி பாண்டிய மன்னனாகப்பட்டவன்ல இருந்து எல்லாருமே இந்த திருவள்ளுவராகப்பட்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்க. நாங்கள் ஏத்துக்கிறலையே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. ஆக மொத்தம் முதல் முதல்ல திருக்குறளை அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் உள்ள பொற்றாமரை குளத்துல. சரிங்களா?
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆ
ஆ, தாங்கள் வந்து நோக்கம்.
வேற நான் வந்த காரணம் கண் வந்த காரணம் உனக்கு இந்த இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரி
ஆனால் ஏன் இந்த வரைக்கும் போயிருக்கீங்க? ஆ ஆ பேசுகிறேன் பேசுகிறேன். எதுக்கு?
சரி இருக்கட்டுங்க.
ஆ
இதே போல மகாபாரதத்துல மகாபாரத கதைக்கு கதாநாயகன் யாரு?
மகாபாரதம்.
மகாபாரதம் இருக்குல்ல, மகாபாரதத்துக்கு கதைக்கு கதாநாயகன் யாரு?
ஆ கதாநாயகி யாரு?
இல்லை என்னம்மா, கதைக்கு கதாநாயகன் யாரு
எந்த கதைக்கு?
மகாபாரதத்துக்கு?
ராமரு.
ராமனா?
ஆ ஆமாம்.
ராமே வருவானா? ராமாயணத்துல இருக்க ராமே இங்க வந்தானா மகாபாரதத்துக்கு?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க, நான் அப்படித்தாங்க சொல்லுவேன்.
எங்கங்க வந்தியா? எங்க வந்தியா? சரிங்க, தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆ ஆ
மகாபாரதத்துல ராமே எங்க வந்தியா? விவரத்தை சொல்லுங்க பாப்போம்.
மறு யார் வருவா?
சும்மா தேவையில்லாம பேசுனீங்கன்னா அப்புறம் மா மாட்டிக்கிருவீங்க.
சும்மா இங்கே பாருங்க, முற்றும் அறிந்தவர் நீங்க.
அப்புறம் என்கிட்ட சும்மா பேச்சு கொடுத்து மாட்டக்கூடாது. ஆ
இருங்க, முற்றும் அறிந்தவர், எல்லாமே தெரிஞ்சவங்க நீங்க. நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன செய்துட்டு வந்திருக்கேன், இதுக்கு மேலே என்ன செய்ய போறேங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
சரி,
எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்தும் என்னிட்ட நீங்கள் கேட்குற, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள். அப்போ நான் சொன்னால் நீங்கள் ஆமாஞ்சாமி போடுத்தே ஆகணும்.
ஏன் ஆமாஞ்சாமி போடணும்?
ஆ
ஆமாஞ்சாமி போடுறவன் வருவியா, அவனை போய் நீ ஆமாஞ்சாமி போட சொல்லு.
ஆ
நான் எவனுக்கும் ஆமாஞ்சாமி போடணுன்ற அவசியமே இல்லை.
சரி.
சரிங்களா?
ஆ
சாதாரணப்பட்ட ஆள்கிட்ட இருந்து நான் படிச்சுட்டு வரல.
ஆஹா
மதுரையிலேயே பெரிய ஆ ஆ
ஐயா நவநீத கிருஷ்ணா, நீ என்கிட்ட வேணா பேசி பாருப்பா, நான் போட்டு வாங்குறதுல பெரிய ஆள்.
இங்க பாருங்க, எங்க வாத்தியார் யார் யாரு தெரியுமா?
ஆ ஆ ஆஹா
பாலமுருகன் பெரியப்பா, செல்வமணி அப்பா, இப்படி பெரிய பெரிய கடல்கிட்ட படிச்சுட்டு வந்தேன்.
சரி.
சரிங்களா?
கடை
சும்மா வந்து பேசிட்டு போறதுக்கு நான் ஒன்றும் வீணுக்கு சும்மா வந்துட்டு போகல.
சும்மா பேசப்பு.
சும்மா இருமா, முத எல்லாமே தெரியும்.
ஆமாம். ஆ எல்லாமே தெரியுங்க, சொல்லுங்க.
சட்டம் போட்டா பேச்சு செல்லாதுன்றலாம் இங்க ஏட்ட பேசக்கூடாது. என்ன சொல்ல என்ன சொல்ல கேட்டல்ல, மகாபாரதத்துல கதாநாயகன் யாருமான்னு கேட்டேன்.
ஆ சொல்லுங்க, என்ன கேட்டீங்க? ஆ நான் இருங்க,
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடிஞ்சா அர்ஜுனன் ஆகப்பட்டவன். அர்ஜுனன்
மகாபாரதத்தில் கதாநாயகன் அர்ஜுனன் படம் நம்மளுக்கு தெரியும். தெரியாம யாரும் வரமாட்டாங்க.
அப்போ இதெல்லாம் வீண் பேச்சு.
பஞ்சபாண்டவர்கள் ஐவர் இருக்காங்க, அது உண்மைதான். ஆனா நான் என்ன சொன்னேன்? ராமர் இல்லைன்னு அடிச்சு பேச வேண்டியதானே.
நான் அடிச்சு பேசவா?
அம்மா பேசுங்க.
ராம இல்லைன்னு தானம்மா நான் சொன்னேன்.
ஆ ஆ
ராமே இல்லைன்ட்டேன். சொன்ன ராமே வந்தேன்னு சொன்னா நீ விளக்கம் கொடுக்கணும்.
அப்போ நான் சொன்னால் எது சொன்னால் நீங்கள் ஆமாஞ்சாமி ஓடுவீங்களோ?
எதுக்கு நான் எப்ப ஆமா சாமி போட்டேன்?
ஆ இப்போ ஆமாஞ்சாமி ஓட்டிங்க.
நான் ஆமா சாமி போட்டேனா?
ஆமாம், சும்மா நீ பேசுறது பேசுகிற பேசாதீங்க.
சும்மா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. சும்மா நிப்பாட்டுமா நீ, சும்மா வள வளன்னு ஏதாச்சும் பேசிக்கிட்டு.
ஆ அரிசு இருங்க.
என்னது?
அரிசுனா படம் தான் கதாநாயகன், பஞ்சபாண்டங்கள் ஐ பேர்.
சரி சரி, கதாநாயகன் கதைக்கு கதாநாயகன் அர்ஜுனே, மகாபாரதத்துக்கு கதாநாயகன் யாரு?
அதுக்கு என்னப்ப? ஆ ஆ ஆமாம். ஏப்பா அவரு தான் ராமர்.
ஆ சொல்லணும்ல.
எங்க ராமே எங்கெங்க வந்தியா?
இருங்க, நான் இங்க பாருங்க, பேச்சு எப்படி வேணாலும் பேசலாம்.
ஆ
நான் விரட்டி விட்டு பேசுகிறாள்.
பிரட்டி விட்டு நீங்க வேற யார்ட்டாச்சும் பேசுங்க, ஏன்ட்ட அப்படியெல்லாம் பேசவே கூடாது.
நான் அப்படிதான் பேசுவேன். இங்க பாருங்க, நான் காட்டில் வசிக்கக்கூடியவர்.
ஆ மகாபாரத கதைக்கு மகாபாரதத்துல அவதாரம் முக்கியமான அவதாரம் எடுத்ததுக்கான காரணம், மகாபாரதம் உருவாகக்கூடிய காரணமே யாரான்னு தெரியுமா?
இருங்க, யாரு?
கிருஷ்ணனும் அர்ஜுனனும்.
அது உண்மைதான்.
சரி
நான் காட்டில் வசிக்கக்கூடியவர்.
பாத்தீங்களா?
ஆ இது ஆரம்பத்தில்
நான் தெரியாது நான் சொல்லலாம், ஆனா எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க தெரியாது சொல்ல முடியுமா?
நான் பெரிய ஆளுன்னு சொன்னேனா?
ஆ இப்போ நான் சொல்லவே இல்லை.
நான் என்னைக்காச்சும் பெரிய ஆளுன்னு சொன்னேனா?
உங்களை பெரிய ஆள் ஆக்கணும்னா அது என்னால் தான் முடியும்.
என்ன நீங்க பெரிய ஆள் ஆக்கணும்ல? நீங்க என்ன உங்க அப்பத்தா உங்க அப்பத்தா நினைச்சாலும் என்னைய முடியாது.
ஆ நான் சொன்னாதான் நீங்கள் பெரிய ஆளாக முடியும். யார்? உங்கள் பாட்டனுக்கு பதில் சொல்லுவேன், உங்கள் அப்பனுக்கு பதில் சொல்லுவேன், உங்கள் பிள்ளைக்கு பதில் சொல்லுவேன்.
ஆ சும்மா இருங்க, ஏதாச்சும் பேசணும். ஆ அப்படியா?
பேசுங்க.
முத எனக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சொல்லுங்க. சரி, உங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன், பேசுங்க.
முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க. அப்ப மகாபாரதத்துல கர்ணன் யாருன்னு தெரியுமா? கர்ணன்ற ஒரு கதாபாத்திரம் இருந்துச்சு.
சரி
இந்த கதாபாத்திரத்துல கர்ணனாகப்பட்டவன், கர்ணன் மட்டும்தான் கொடையில சிறந்தவனா? தர்மத்துக்கு சிறந்தவன் தர்மன், கொடைக்கு சிறந்தவன் கர்ணன்.
சரி.
இப்படி இருக்கக்கூடிய வேளையில கொடைக்கு சிறந்தவன் கர்ணன்ற அளவுக்கு, ஏன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கை கர்ணன், கர்ணனாகப்பட்டவன். அப்பேற்பட்ட கொடையாளி, கொடையாளி தானே. எப்பேற்பட்ட கர்ணன் கதாநாயகன் அவன் தான். அந்த மகாபாரதத்துக்கே முக்கியமான கதாபாத்திரம் கேட்டீங்கன்னா கர்ணனாகப்பட்டவன் தான்.
ஆ
அப்பேற்பட்ட கர்ணனாகப்பட்டவன் எதனால உயிர் உயிர் பிரியணும் அவனுக்கு மகாபாரத போர்ல? ஏன் உயிர் பிரியணும்? காரணம் இருக்குல்ல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கர்ணனாகப்பட்டவன் சிறந்த கொடையாளி அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கூட அவனுடைய முற்பிறப்பு என்ன தெரியுமா? அவனுடைய முற்பிறப்புல அவன் சகசரன் என்ன சொல்லக்கூடிய அரக்க பிறவி எடுத்தவன், அரக்கனாக இருந்தவன். அப்படி அரக்கனாக இருந்தவன் பாருங்க, சிவபெருமான் மேல தீவிர பக்தன், தீவிர பக்தன், அதீத பக்தி உண்டு, தவம் செய்யறான். அப்படி தவம் செய்யும் பொழுது சிவபெருமானாகப்பட்டவர் யார்கிட்ட, இந்த சகசரனாகப்பட்டவன்ட்ட கண்முன்னே தோன்றி, என்னை நோக்கி நீ வரம் இருக்கிறியே, உனக்கு என்னடா வர வேணும்னு சொல்லி கேட்க. அப்பத்தே பாருங்க, இந்த சகசரனாகப்பட்டவன் சிவபெருமான்கிட்ட கேட்கிறான், எனக்கு என்றும் யாராலும் அழியாத வரம் வேணும்னு கேட்கிறான். யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட.
யாரு கேட்குறா?
சகசரனாகப்பட்டவன் கேட்கிறான்.
சரி.
அப்படி இந்த சகசரனாக கேட்கும் பொழுது அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, அப்பா இந்த உலகத்துல யார் எல்லோருக்குமே நான் கொடுத்துருக்கேன், எவ்வளவோ பேருக்கு வரத்தை கொடுத்துருக்கேன், அழியா வரத்தை கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த இடத்துல அந்த வரத்தை அழியா வரத்தை விட்டு விடுத்துட்டு வேற ஏதாச்சும் உனக்கு வேணுன்ற வரத்தை கேள்றா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு கேட்கிறாரு. அப்படி கேட்கும் பொழுது அப்பதான் இந்த சகசரனாகப்பட்டவன் கேட்கிறான், எப்படி ஆகப்பட்டாலும் தன்னுடைய உயிர் போகக்கூடாது, அது அவனுடைய ஒரே நோக்கம். அப்படிங்கிற பொழுது அப்பதான் பாருங்க, இந்த சகசரனாகப்பட்டவன் கேட்கிறான் சிவபெருமான்ட்ட, என்னை யாராலும் போரில் வெல்ல முடியாத அளவுக்கு என் உடல் முழுதும் ஆயிரம் கவசமாகப்பட்ட ஒரு கவசம் வேணும்டா, அதெல்லாம் தாங்கக்கூடிய ஆயிரம் கவசங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்படி கேட்கும் பொழுது அப்பதான் பாருங்க, அதை கேட்டுட்டாலும் பரவாயில்ல, அதை கேட்டு முடிச்ச சகசரனாகப்பட்டவன் இன்னொரு வரத்தை கேட்கிறான். யார்கிட்ட? சிவபெருமான்ட்ட இன்னொரு வரத்தை கேட்கிறான். என்னுடைய இந்த ஒரு கவசமாகப்பட்டதை என் உடல்ல இருந்து அழிக்கணும்னா ஒருத்தன் பனிரெண்டு ஆண்டுகள் என்னோட தொடர்ந்து போரிடணும், ஒருத்தன் பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்யணும். ஆக ஒருத்தன் பனிரெண்டு ஆண்டு தவம் செய்யணும், பனிரெண்டு ஆண்டு தொடர்ந்து என்னோட போரிடணும். அப்படி போரிட்டாதான் என்னுடைய உடலாகப்பட்டதுல இருந்த ஒரு கவசமாகப்பட்டதை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்ற வரமும் வாங்கிக்கிட்டேன் ஆறு சகசரன். ஆக
அப்படியாப்பட்ட ஒருத்தன் தகப்பன் சொல்லியே கேட்டான் தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
ஆ, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லைன்னு சொன்னேன்.
சரி
தகப்பன் சொல்ல ஒருத்தன் கேட்டேன்.
இருங்க, ஒன்று பேச விட்டு பேசணும்.
ஆ,
என் மண்டகப்படியில் நான் பேசும் பொழுது யாரும் ஊடால பேசக்கூடாது, பேசாம நிற்கணும்.
இல்லை மறந்துடுவீங்களோ? பேசுங்க.
அப்பதான் பாருங்க, அந்த சிவபெருமான்ட்ட வரத்தை வாங்கினதுக்கு பின்னாடி இந்த சகசரனாகப்பட்டவன் அந்த கவசத்தை வாங்கினதுக்கு பிறகு சகசர கவசன் எனும் பேரோட இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது, ஏன்னா நல்லதொரு வரத்தை கொடுக்கும் பொழுது அதை நன்மைக்கு தான் பயன்படுத்தணும். இந்த சகசர கவசனாகப்பட்டவன் என்ன பண்றான், எல்லோருக்குமே வந்து தேவர்கள் அசுரர்கள் இப்படி ஆக எல்லோருக்குமே வந்து என்ன பண்றான், துன்புறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். இப்படி ஏற்படுத்தக்கூடிய வேலையில பாருங்க, இதுக்கு அநீதியை கேட்டு என்ன பண்றாங்க, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திரனாகப்பட்டவன். அப்ப இந்திரனாகப்பட்டவன்ட்ட போய் எல்லாரும் முறையிடுறாங்க. அப்படி முறையிடும் பொழுது அப்ப இந்திரனாகப்பட்டவன் என்ன பண்றான், இந்த உலகத்தை காக்கக்கூடிய கடவுளாகப்பட்டவர் ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர். அப்ப மகாவிஷ்ணுகிட்ட போய் எல்லாரும் முறையிடுறாங்க. அப்ப முறையிடும் பொழுதுதான் பாருங்க, சிவபெருமான் அந்த இந்த சகசர கவசனாகப்பட்டவனுக்கு வந்து சிவபெருமானாகப்பட்டவர் வந்து யாராலும் அழியாவரத்தை கொடுத்துட்டாரு. அவன் உடல் முழுவதும் அவனை அழிக்கலாம்னா அவன் உடல் உடல் முழுவதும் ஆயிரம் கவசங்களை கொண்ட ஒரு குண்டலம் வச்சிருக்கான். அதை அழிக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அப்பதான் பாருங்க எல்லாருமே சேர்ந்து சிவபெருமானை பார்க்க போறாங்க. அப்ப இந்த சிவபெருமானை பார்க்கும் பொழுது அப்பதான் இந்த வரத்தை யாருக்கு கொடுக்குறாரு, இந்த மகாவிஷ்ணுவாகப்பட்டவரை இரண்டு பிறப்பெடுக்க வைக்கிறாரு. நரன் நாராயணன் சொல்லக்கூடிய இரண்டு பிறப்பெடுக்க வைக்கிறாரு. அந்த இரண்டு பிறப்பெடுத்து ஒருத்தன் தொடர்ந்து தவம் செய்யணும், ஒருத்தன் தொடர்ந்து போர் புரியணும். இப்படி போர் புரிஞ்சா மட்டும்தான்டா இந்த சகசர கவசம்ல இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் கவசங்கள்ல ஒரு கவசத்தை அழிக்க முடியும் நான் சொல்ல. அப்பதான் பாருங்க, மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் இரண்டு பிறப்பெடுக்கிறாரு. நரன் நாராயணன் சொல்லக்கூடிய இரண்டு பிறப்பெடுக்கிறாரு. அந்த இரண்டு அவதாரமும் எடுத்து என்ன பண்றாரு, இந்த சகசர கவசனாகப்பட்டவனுடைய உடல்ல இருந்து ஒருத்தன் பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்ய, ஒருத்தன் பனிரெண்டு ஆண்டுகள் போரிட, இப்படியாகப்பட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசத்தையும் அழிச்சிடுறாங்க.
இப்படி அழிச்சு முடிக்கக்கூடிய வேலையில மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு கவசம் தான். இந்த கவசமாகப்பட்டது தன்னுடைய உடல்ல இருந்து போயிருச்சுன்னா நம்ம உயிர் போயிருமே, நம்மளுக்கு மரணம் ஆயிருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், சூரிய பகவான்கிட்ட போய் தஞ்சம் புரியிறான். இப்படி தஞ்சம் புரியும் பொழுது சூரிய பகவான் அவனை ஏத்து இங்க என்ன பண்றாரு, பூலோகத்துல பிறப்பெடுக்க வைக்கிறாரு. என்ன பிறப்பெடுக்க வைக்கிறாரு? கர்ணன் என்ன சொல்லக்கூடிய பிறப்பெடுக்க வைக்கிறாரு. சரிங்களா? ஏன்னா சூரிய பகவானுக்கு பிறந்தவன் தான் கர்ணன்.
சரி,
அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு பிறப்பெடுக்க வைக்கிறாரு. அப்படி பிறப்பெடுக்கும் பொழுது அதே மகாபாரத கதையில கிருஷ்ணனாக வந்து நாராயணனாகப்பட்டவர் வந்து கிருஷ்ணனாகவும், இந்த நரனாகப்பட்டவன் யாரா பிறக்கிறான்னு சொன்னீங்கன்னா அர்ஜுனனாகவும் பிறக்கிறான். சரிங்களா?
இந்த
அப்படி இருக்கக்கூடிய வேலையில தான் மகாபாரத போர்ல கர்ணனாகப்பட்டவனுக்கு மரணம் ஏற்பட்டுச்சு. அப்படி நிறைய விவரம் இருக்கு. ஆனா அவன் குடையாளி தான், ஆனா அவனுக்கு அதனாலதான் மரணம் ஏற்பட்டுச்சு.
இருக்கட்டுங்க. இப்போ இப்போ நீங்கள் நானும் பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ மக்களுக்கு எதனா புரியுதா நீங்கள் பேசுகிறது?
ஏன் புரியல?
இப்போ எதனாலும் தெரிஞ்சா அவங்களுக்கு?
ஏன் புரியல?
புராணம் பேசுனா மக்களுக்கு போய் சேரணுங்க, அவங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணுங்க.
ஏங்க சேரல?
நீங்கள் வாட்டில் பேசிகிட்டு இருந்தால் என்னன்னு தெரியும் அவங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்ப நான் சொன்னது பொய்ன்றீங்களா?
ஆமாம், பொய்யுதேன். நாங்கள் வந்து நோக்கத்தை சொல்லுங்க.
அப்படியா? உனக்கு இந்த இடத்துல புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கு அப்பான்னு வேற சொல்றீங்க, பிடிச்சா கட்டிக்கிறேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்கிறேன்.
ஆமா. ஆ,
சொல்லுங்க. ஆமாம்,
அதனால அந்த மாப்பிள்ளை பேரை சொல்றேன், சம்மதம்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. இந்த இடத்துல நிச்சயம் உங்களுக்கு திருமணம் தான்.
அட சொல்லுப்பா பார்க்கலாம்.
அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. முனிவன் சொல்வதை உதறி தள்ளாதே மகிமை பல கோடி, முனிவன் சொல்வதை உதறி தள்ளாதே மகிமை பல கோடி. நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி, நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி, நன்மை நலம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மனதால் சுகம் கோடி. அதனால அந்த கந்தன், அந்த கடம்பன், அந்த கார்த்திகேயன், அந்த முருகப்பெருமான் தாமா நான் உனக்கு பார்த்துட்டு வந்த மாப்பிள்ள.
பிடிக்கல போங்க, எனக்கு பிடிக்கல, நீங்கள் சொல்றதான் கேட்க முடியாது, போங்க.
ம் அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து,
ஆமாம்,
அல்லும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து
அவனியோர் தொலை இருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
எங்க அப்பாவா படைக்கக்கூடிய தொழில், எங்க அம்மா கல்வியை கொடுக்கக்கூடிய வேலை, எங்க மாமா வந்து அழிக்கக்கூடிய வேலை.
உங்க அம்மா, உங்க மாமா, இவங்களுக்கெல்லாம் நல்ல வேலையை கொடுத்து போட்டு உங்களுக்கே இந்த கூட்டி கொடுக்குற வேலையை கொடுத்தாங்க.
சரி,
கூட்டி கொடுப்பதுங்கள் கொத்திரத்தின் முறையோ,
தேவையெல்லாம் பேசக்கூடாது.
கொடி கொடுப்பதங்கள் கோத்திரத்தில் முறையா.
கூட்டி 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 கொட்டி கொடுப்பதுங்கள் கொத்திரத்தின் முறையோ, ஒட்டமை சொல்ல வந்து உமக்கென அக்கறையோ, ஒட்டமை சொல்ல வந்து உமக்கென அக்கறையோ. கைவரிசை போங்க சார், பிடிக்கல போங்க.
இப்ப எவ்வளவு திமிரு, எவ்வளவு மண்டக்கண்ணா உனக்கு தான் கூட்டி கொடுக்குறேன்னு கேட்குற.
ஆமா, யாருக்கு? எனக்கா? அப்படிதான் கேட்பேன்.
எதுக்கு கூட்டி கொடுக்குறேன்?
ஆ,
யாரை கூட்டி கொடுத்தேன்? நான் கூட்டி கொடுக்குறேன்னு கேட்குறேன்.
அப்படித்தான் சாமி கேட்பேன்.
எதுக்குமா கூட்டி கொடுக்குறேன்னு கேட்குற?
ஆ,
ஒரு முனிவனை பார்த்து நீ கூட்டி கொடுக்குறேன்னு கேட்பியாக்க?
அப்படிதான் கேட்பேன்.
ஆ, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது.
ஆ, இந்த சட்டம்லாம் எனக்கு வச்சுக்க கூடாதுன்ட்டு.
நிப்பாட்டு மொத நீ மரியாதை கொடுத்து போய்கிட்டு இருக்கே, கூட்டி கொடுக்குறேன்னு கேட்குற.
அட சும்மா நிப்பாடுங்க. யாரு? அப்படிதான் கேட்பேன்.
ஆ, ஏன்னா கல்வி இல்லாதவங்களுக்கு கல்வியை கூட்டி, அறிவு இல்லாதவங்களுக்கு அறிவை கூட்டி, புத்தி இல்லாதவங்களுக்கு புத்தியை கூட்டி, செல்வம் இல்லாதவங்களுக்கு செல்வத்தை கூட்டி, இப்படி எல்லாத்துலையும் கூட்டி கொடுத்துதான் பழக்கம்.
போங்க. ஏய் ஏய் ஆ
அதனால யாருக்கும் குறைச்சு கொடுத்து பழக்கம் இல்லை.
ஆ
அதனால இன்னைக்கு காலையில சூரிய அஸ்தமனத்துக்குள்ள உனக்கு அந்த முருகப்பெருமானுக்கும் நிச்சய திருமணம் நடந்தே தீரும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
போங்க சார். ஏய் போயிடணும். போட்டேன்னு வச்சுக்க ஒரு ஓடி தாங்க மாட்டேங்க. முருகா முருகா முருகா, அந்த முருகனே நினைத்து கொண்டு என்னை சீர்படுத்தி ஆட்கொள்வாய் ஐயனே முருகா.